அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் உள்ள மிக முக்கியமான இரண்டு பாடங்களில் உள்ள முக்கியமான வினாக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பகுதியிலிருந்து அதிகப்படியான கேள்விகள் உங்களுடைய தேர்வில் வர வாய்ப்பு இருக்குது. So TET paper one paper two எழுதுறதுக்கு தயாராக இருக்கிற அனைத்து ஆசிரியர்களுக்கும் இது பயனுள்ள வீடியோ. வீடியோவை முழுமையாக பாருங்கள். படித்து முடித்தவர்கள் ஒரு ரிவிஷனுக்காக இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. மேலும் தேர்வுக்கு தயாராகிற உங்களுடைய நண்பர்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வுக்கு தயாராகவும் வாருங்கள். சிக்ஸ்த்து தேசிய சின்னங்கள். விராலிமலை மயில் சரணாலயம் உள்ள மாவட்டம் புதுக்கோட்டை. கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் பாரதியார். இந்தியாவின் நீளமான நதி கங்கை, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். இந்தியாவின் தேசிய சின்னங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. தேசிய மரம் ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய மலர் தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பழம் மாம்பழம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பறவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. தேசிய விலங்கு புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. தேசிய ஆறு கங்கை ரெண்டாயிரத்தி எட்டு. பாரம்பரிய தேசிய விலங்கு யானை ரெண்டாயிரத்தி பத்து. தேசிய நீர் விலங்கு ஆற்று ஓங்கில் நீர் விலங்கு ஆற்று ஓங்கில் ரெண்டாயிரத்தி பத்து. தேசிய நுண்ணுயிரி லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. தேசிய ஊர்வன ராஜநாகம். தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள். மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மரகதப்புறா, மாநில மலர் செங்காந்தள் மலர், மாநில மரம் பனைமரம். தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகலம் அதன் விகிதம் மூன்று is to இரண்டு. தேசிய கொடியின் காவி நிறம் தைரியம் தியாகத்தை வெளிப்படுத்துகிறது. தேசிய கொடியின் பச்சை நிறம் செழுமை வளத்தை நிறுவி வழிகாட்டுகிறது. தேசிய கொடியின் வெண்மை நிறம் நேர்மை, அமைதி, தூய்மை. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா, ஆந்திராவைச் சேர்ந்தவர். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? குடியாத்தம், வேலூர் மாவட்டம். இக்கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு செங்கோட்டையில் ஏற்றினார். இந்திய கொடி தற்போது சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. தேசிய கொடியில் அசோக சக்கரத்தில் உள்ள ஆரம் இருபத்தி நான்கு. திருப்பூர் குமரன் பிறந்த இடம் சென்னிமலை, ஈரோடு. கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் திருப்பூர் குமரன். போராட்டத்தில் உயிர் நீத்த போது மூவர்ண கொடியை கீழே விடவில்லை. அதனால தான் அவருக்கு திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் என்று பெயர் அழைக்கப்பட்டார். இந்தியாவின் தேசிய இலச்சினை நான்கு முகச்சிங்கம். இந்தியாவின் தேசிய இலச்சினை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள் வாய்மையே வெல்லும். நமது லட்சணையில் எத்தனை சிங்கங்கள் உருவங்கள் மட்டுமே காண இயலும்? மூன்று. இந்திய லட்சணை பயன்படுத்தக்கூடிய இடம் இந்திய அரசின் அணு அலுவல் முறை கடித முகப்பு, இந்திய நாணயம், கடவுச்சீட்டு.
தேசிய கீதம் யாரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது? ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய கீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழில் ஏழாம் நாள் எந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதல் முதலாக பாடப்பட்டது? கொல்கத்தா. தேசிய கீதம் எத்தனை வினாடிகளில் பாடி முடிக்கப்பட வேண்டும்? ஐம்பத்தி இரண்டு. பொருள் புரிந்து சரியாக பாட வேண்டும். பாடும்போது எவ்வித அசையுமின்றி நேராக நிற்க வேண்டும். தேசிய பாடல் எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்த மடம். தேசிய உறுதிமொழியை எழுதியவர் பிதிமாரி வெங்கையா சுப்படரா சுப் சுப்பாராவ். லாக்டோபேசிலஸ் தேசிய நுண்ணுயிரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. பாலை தயிராக மாற்றுவது லாக்டோபேசிலஸ். பதினாறாம் நூற்றாண்டில் செர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயம் ரூபியா. ரூபாய் என்ற சின்னத்தை வடிவமைத்தவர் டி உதயகுமார். தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பத்து. தேசிய நாட்காட்டி சக ஆண்டு. தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி இரண்டு. யார் தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழு மூலம் சக நாள்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? மேக்நாத் சாஹா. ஆடுவோமே பெள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே யாருடைய பாடல்? மகாகவி பாரதியார். ஆடுவோமே பெள்ளு பாடுவோமே என்ற பாடலை அகில இந்திய வானொலியில் பாடியவர் டி கே பட்டம்மாள். சுதந்திர நாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் பிரதமர். இந்திய சுதந்திர குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். குடியரசு நாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் குடியரசுத் தலைவர். பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா எப்போது நடைபெறும்? ஜனவரி இருபத்தி ஒன்பது. தேச தேசத்தந்தை காந்தியின் பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு. அக்டோபர் ரெண்டாம் நாளை சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா சபை எப்போது அங்கீகரித்தது? ரெண்டாயிரத்தி ஏழு. ஆற்று ஓங்கில் கங்கையில் வாழும் டால்பின். இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்தே மாதரம் பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். பொறுத்துக. ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதம், பங்கிம் சந்திர சட்டர்ஜி தேசிய பாடல், பிங்காலி வெங்கையா தேசிய கொடி, மேக்நாத் சாகா வானியற்பியலாளர். யானை யானை ஆற்றல், குதிரை வேகம், கடின உழைப்பு காளை, கம்பீரம் சிங்கம். மக்களாட்சி பாடம். மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் ஆபிரகாம் லிங்கன். மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம். டோமஸ் மக்கள் கிராட்டியா அதிகாரம்.
மக்களின் இருவகை: நேரடி மக்களாட்சி முறை, மறைமுக மக்களாட்சி முறை, அதாவது பிரதிநிதித்துவ மக்களாட்சி முறை. நேரடி மக்களாட்சியை வெற்றிகரமாக செயல்படுத்தும் வரலாற்றை பெற்றுள்ள நாடு சுவிட்சர்லாந்து. நேரடி மக்களாட்சி உள்ள நாடு சுவிட்சர்லாந்து. பிரதிநிதித்துவ மக்களாட்சி உள்ள நாடு இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். பிரதிநிதித்துவ மக்களாட்சி வகைகள்: அதிபர் மக்களாட்சி, நாடாளுமன்ற மக்களாட்சி. நாடாளுமன்ற மக்களாட்சி உள்ள நாடு இந்தியா, இங்கிலாந்து. நேரடி மக்களாட்சி முறையில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றவர்கள் மக்கள். அதிபர் மக்களாட்சி உள்ள நாடு இலங்கை, இங்கிலாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் பதினைந்து. ஐநா சபை செப்டம்பர் பதினைந்து உலக மக்களாட்சி தினமாக அறிவித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஏழு. உலகில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டங்களில் மிக பெரியது இந்திய அரசியலமைப்பு. மக்களாட்சி அமைப்பில் அதிகாரம் உள்ளவர்கள் மக்கள். உலகில் முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு நியூசிலாந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று. ஐக்கிய பேரரசு மக்களுக்கு பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்திய மக்களாட்சியில் நம் கொள்கையை கொண்டுள்ளவர்களில் எத்தனை சதவீதம் பேர்? எழுபத்தி ஒன்பது சதவீதம். கிரேக்கம் கிமு ஐந்தாம் நூற்றாண்டு கிரீஸ். ரோமானிய பேரரசு கிமு முந்நூறு முதல் ஐம்பது இத்தாலி. சான் மரியோன் மாரி மரினோஸ் கிபி முன்னூற்றி ஒன்றில் இத்தாலி. பழமையான அரசியலமைப்பு தற்போது நடைமுறையில் உள்ளது. உலகில் பழமையான மற்றும் நீண்ட காலமாக நாடாளுமன்றம் நாடாளுமன்றம் ஐஸ்லாந்து கிபி தொள்ளாயிரத்தி முப்பது. மன்னராட்சியின் கீழ் சுயாட்சி மனி மனித தீவு கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆயிரத்தி இரநூற்றி பதினைந்தில் எழுதப்பட்ட மகா சாசனம் மாக்னா கார்டோ இங்கிலாந்து. மிக பழமையான மக்களாட்சியில் ஒன்று. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.